வணக்கம். பாராளும் பறையர் கழகம். ஆதிப்பறை சிவனின் ஆதிப்பறை சக்தியின் பிள்ளைகளான பறையர் சொந்தங்களுக்கு வணக்கம். கபடி போட்டியிலே எதிரணியை கதிகலங்கச் செய்து வெற்றி பெற்று தமிழ்நாடு வந்துள்ள தங்கை கண்ணகி நகர் கார்த்திகா தான் பிறந்த மண்ணின் பெயரையும் அந்த ஊரின் புகழையும் உலகறியச் செய்த கண்ணகி நகர் கார்த்திகா தங்கை அவர்களுக்கு பாராளும் பறையர் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். கபடி போட்டியிலே மீண்டும் மீண்டும் பல வெற்றி சிகரங்களை பெற்று தாம் பிறந்த மண்ணின் புகழை உலகறிய செய்ய வேண்டும்.